வணக்கம், உங்கள் கையில் வழிகாட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. நாம் இப்போ பார்க்க போகிறது ஆக்ரா கோட்டையை. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தாஜ்மஹால் பார்க்க போனீங்கன்னா தாஜ்மஹாலுக்கு ரெண்டரை கிலோமீட்டர் பக்கத்தில் உள்ள இந்த ஆக்ரா கோட்டையை பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. பலவேறு காலகட்டங்களில் பலவேறு மாறுதலுக்குள்ளாகிய இந்த பிரம்மாண்டமான கோட்டையை அமைப்பை முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறம் வரலாற்றை பார்ப்போம். இந்த கோட்டை அரைவட்ட வடிவில் இருக்குது. அரைவட்டத்தின் விற்றம் யமுனை ஆற்றங்கரைக்கு இணையாக இருக்குது. அதாவது தாஜ்மஹால் போலவே இதுவும் யமுனை நதிக்கரையில் இருக்குது. ஆரம்பத்தில் நாலு பக்கத்துலேயும் நாலு கோட்டை வாயில்கள் இருந்தது. இப்போது டெல்லி வாயில், அக்பர் வாயில் அப்படிங்கிற அமர்சிங் வாயில் புழக்கத்தில் இருக்குது. மற்ற ரெண்டு வாயில்களும் இருக்குது, ஆனால் புழக்கத்தில் இல்லை. இந்தியாவோட கட்டடக்கலை வரலாற்றில் பொறுத்தவரையிலே இந்த கோட்டையை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. வங்காளம், குஜராத் போன்ற கட்டிடக்கலை பாணியில் இந்த கோட்டையும் கட்டப்பட்டுள்ளது. ஐநூறுக்கும் அதிகமான கட்டிடங்கள் கோட்டைக்குள் இருந்ததாக தெரிவிக்கின்றனர். ஆனால் காலங்கள் மாறுபாட்டால் பல அழிவுகள் உண்டாயின. இந்த கோட்டை இந்துக்கள் கட்டட பாணியிலும் இஸ்லாமிய கட்டட பாணியிலும் கலந்து கட்டிடதாக தெரிவிக்கின்றன. பதினோராம் நூற்றாண்டில் செங்கல் கோட்டையாக இருந்த இந்த கோட்டை பதினஞ்சாம் நூற்றாண்டு இறுதியில் சிக்கந்தர் மோடி எனும் டில்லி சுல்தான் முதன் முதலாக தனது இருப்பிடத்தை டெல்லியிலிருந்து ஆக்ராவுக்கு மாற்றி கொண்டு வந்து ஆக்ராவை நாட்டின் இரண்டாவது தலைநகராக மாற்றினார். சிக்கந்தர் லோடிக்கு பிறகு அவரது மகன் இப்ராஹிம் லோடி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு முதலாம் பானிபட்டு போரில் இறக்கும் வரை இங்கு இருந்தார். இப்ராஹிம் லோடி காலத்தில் பல அரண்மனைகளும் மசூதிகளும் இந்த கோட்டைகள் கட்டப்பட்டதாக கூறுகின்றன. முகலாயர் இந்த கோட்டையை கைப்பற்றிய பிறகு இங்கு இருந்த பெரும் செல்வத்தையும் கோஹினூர் வைரம் எனும் விலை மதிப்பற்ற பொருளையும் கைப்பற்றியுள்ளனர். பாபரும் இந்த அரண்மனையில் இருந்தார். உமாயூனுக்கு இங்குதான் முடிசூட்டப்பட்டது. ஆக்ராவின் அமைவிட முக்கியத்தை உணர்ந்த அக்பர் முகலாய பேரரசின் தலைநகராக ஆக்ராவை மாற்றியுள்ளார்.
அக்பர் இந்த கோட்டையை பதினாலு லட்சத்துக்கு அதிகமான ஆட்களை கொண்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு புதுப்பித்து கட்டி முடித்துள்ளார் என்று கூறப்படுகிறது. அக்பரின் பேரனான ஷாஜகான் காலத்தில் இந்த கோட்டை இப்போது உள்ள அளவுக்கு உயர்ந்த முறையில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. ஷாஜகானின் இறுதி காலத்தில் அவரது மகன் அவுரங்கசீப்பால் இந்த கோட்டையில் ஷாஜகானை சிறை வைத்தார். தாஜ்மஹாலை பார்க்கும்படி அவரது அறை அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி மூணாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு வரை பிரிட்டிஷாரால் பல பாசறைகள் அமைப்பதற்காக இந்த கோட்டையின் சில பகுதிகளை இடித்துள்ளதாக தெரிவிக்கின்றன. ஆக்ரா கோட்டையில் அமைந்துள்ள கட்டிட பகுதிகள்: அங்கூரி பாக் பூங்கா, திவான் இ ஆம் அரசர் மக்களை சந்திக்குமிடம், திவான் இ காசு விருந்தினர் வரவேற்பு மண்டபம், செஹாங்கீர் மஹால் மகன் செஹாங்கீருக்காக அக்பரால் கட்டப்பட்டுள்ளது, காசு மஹால் சலவைக்கல்லால் வரையப்பட்ட ஓவியங்களை கொண்ட வெண் சலவைக்கல் அரண்மனை, முசாமன் கட்டிடம் தாஜ்மஹாலை நோக்கியுள்ள எண்கோண வடிவ கோபுரம், மினார் மசூதி, முத்து மசூதி ஆகிய மசூதிகளும், நகீனா மசூதி அரண்மனை மகளிருக்காக உள்ள தனிப்பட்ட மசூதி, செனனா மீனா சந்தை பெண்களுக்கான தனி வணிகர்களிடம், நௌபத் கானா அரசனின் இசைக்கலைஞர்கள் இசைக்குமிடம், ரங் மஹால் அரசனின் அந்தப்புரம், ஷாஹி கட்டிடம் ஷாஜகானின் தனிப்பட்ட மண்டபம், ஷாஜஹானி மஹால். கட்டிடங்களுக்கு சிவப்பு மணற்கற்களுக்கு பதில் சலவை கற்களை பயன்படுத்துவதாக முதல் முயற்சியாக கட்டப்பட்ட கட்டிடம். சிசு மஹால் அரசர் உடை அணியும் அறை. இன்னும் பல உள்ளன. நீங்கள் முன்னரே இந்த கோட்டையை பார்த்திருப்பீர்கள் அல்லது பார்க்க வேண்டும் என்று விழைபவர்களா என்பதனை கமெண்டில் தெரிவிடுங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.